Sekarbabu போகிற இடமெல்லாம் அந்த மாதிரியாக ஆன்மீகவாதிகள், தேசியவாதிகள் செய்ய வேண்டிய வரும் அப்படின்னு நான் எச்சரிக்கை விரும்புகிறேன்.
கோவிலில் பக்தர்களை திட்டிய அமைச்சர் சேகர்பாபுவுக்கு செய்தியாளர் சந்திப்பில் பாஜக மூத்த தலைவர் h raja பதிலடி கொடுத்துள்ளார்.
சமயத்தில் நீ வா போன்னு அவரை பேசுறது அறநிலைத்துறை அமைச்சர் என்ன நாகரிகம்? சுசீந்திரத்தில் அவர் பார்த்தது டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஒரு சின்ன முனை எதிர்ப்பை பார்த்துருக்காங்க. சேகர்பாபு போகிற இடமெல்லாம் அந்த மாதிரியாக ஆன்மீகவாதிகள், தேசியவாதிகள் செய்ய வேண்டிய வரும் அப்படின்னு நான் எச்சரிக்கை விரும்புகிறேன். நேற்றைய தினம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு பகுதியை சொல்லியிருக்கார், ஒரு பகுதி சொல்லலை. இன்று போதையிலே குழந்தைகள் ஆட்படாமல் பெற்றோர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். நான் ஒத்துக்கிறேன், பெற்றோர்களுக்கும் கடமை இருக்கிறது. ஆமாம், ஆனால் நீங்கள் அப்பா கடையை நீங்கள் திறந்து வைப்பீங்க, அப்புறம் பையன் குடிக்காமல் இருப்பானா? ம், அப்பா கடையை முத மூடணுமா இல்லையா? டாஸ்மாக். ஆகவே நீங்கள் திறந்து வச்சுவிட்டு, நான் வந்து இன்னைக்கு சொல்லலை, ரெண்டு வருடமாக இதை தொடர்ந்து சொல்லி வருகிறேன். எல்லா பள்ளிக்கூடங்களையும் அதுலேயும் நாம் கவனிக்க வேண்டியது, வளர்ந்து வருகின்ற அறிவு ஜீவிகளை அங்கேயே முடக்கி போடும் சதி நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். It's most prevalent. Government data வச்சு சொல்கிறேன்னா, இன்னைக்கு போதை
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.